நம் வீட்டிற்கு லட்சுமி கடாட்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும் இந்த பொருளை மொத்தமாக யார் கண்ணுக்கும் காட்டாதீர்கள். உங்கள் வீட்டு அதிர்ஷ்டம் வெளியே சென்றுவிடும். நமக்கு நல்லது நடக்கக்கூடிய, நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நாம் அடுத்தவரிடம் முழுமையாக பகிர்ந்து கொள்ளக்கூடாது. சில விஷயங்களில் சில நெளிவு சுழிவு, சில ஒளிவு மறைவு கட்டாயம் தேவை. எல்லா விஷயத்தையும் எல்லாரிடத்திலும் நாம் பகிர்ந்து கொண்டால் அதன் மூலம் சில சமயங்களில் நமக்கு எதிர்மறையான விளைவுகள் உண்டாகிவிடும். அந்த வரிசையில் உங்கள் வீட்டில் உங்களுக்கு லட்சுமி கடாட்சத்தை கொண்டு வந்து தரும் சில பொருட்கள் அனாவசியமாக எல்லோரிடத்திலும் காட்டக்கூடாது. வீட்டிற்கு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய ஊறுகாய். அந்த காலத்தில் நம்முடைய பாட்டிமார்கள் நிறைய ஊறுகாயை போட்டு சமையலறையில் வைத்திருப்பார்கள். ஆனால் அந்த ஊறுகாயை யார் கண்ணுக்கும் தெரியாமல் ஒரு பீங்கான் ஜாடியில் போட்டு சமையலறையில் கொஞ்சம் உயரமான இடத்தில் அல்லது தாழ்வான இடத்தில் பத்திரப்படுத்தி வைத்திருப்பார்கள். அனாவசியமாக அந்த ஊறுகாய் யார் கண்ணுக்கும் தெரியாது. நம் வீட்டில் ஊறுகாய் நன்றாக இருக்கும்போது அடுத்தவர்களுடைய கண்கள் அந்த ஊறுகாயின் மீது படும்போது நிச்சயமாக நம் வீட்டில் இருக்கும் லட்சுமி கடாட்சம் குறையும். அதன் மூலம் நம் வீட்டில் ஏதாவது ஒரு கஷ்டம் வருவதற்கு வாய்ப்பு உள்ளதாக சொல்லப்பட்டுள்ளது. இதேபோல் சில பேர் வீடுகளில் திருமணம், காதுகுத்து, சீமந்தம் என்று வைத்து கொண்டால் வெங்காய வடகம் போடுவதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். இந்த வெங்காய வடகம் லட்சுமி கடாட்சம் என்று சொல்லப்பட்டுள்ளது. வெங்காய வடகத்தை உருண்டை பிடித்து வைத்த பின்பு அதில் முதல் 3 வடகத்திற்கு மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து இறைவனை வேண்டிக் அதன் பின்பு அதை வெயிலில் உலர வைப்பார்கள். இதுவும் அப்படித்தான். வடகத்தின் மீது கண் திருஷ்டி படக்கூடாது என்பதற்காக செய்யப்படும் ஒரு சாங்கியம். அது மட்டுமல்லாமல் நம் சமையலறையில் மொத்தமாக வாங்கி வைக்கும் பருப்பு வகைகள், தானிய வகைகள், அரிசி மூட்டை இவைகளை அப்படியே முழுமையாக அடுத்தவர்கள் கண்களில் படும்படி நிச்சயமாக வைக்கவே கூடாது. ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்காது. வருபவர்களுடைய கண் எப்படியெல்லாம் இருக்குமோ. மொத்தமாக நம் வீட்டில் இருக்கும் செல்வ கடாட்சம் நிறைந்த பொருட்களை எல்லாம் பார்க்கும்போது இவர்கள் வீட்டில் மட்டும் எல்லா பொருட்களும் இவ்வளவு நன்றாக நிறைவாக உள்ளதே என்று பெருமூச்சு விட்டு கண் வைத்து விட்டால் அவ்வளவுதான். அதன் பின்பு உங்களுடைய வீட்டில் கஷ்டம் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. முடிந்தவரை மொத்தமாக இருக்கும் ஊறுகாய், வடகம், மொத்தமாக இருக்கக்கூடிய தானியம் இவைகளை அடுத்தவர்கள் கண்ணிற்கு சுலபமாக தென்படும்படி வைக்காமல் இருப்பது நல்லது. நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.